சில மதரசாக்களிலும் மக்கள் வீடுகளிலும் வைத்திருக்கக்கூடிய கிதாபின் ஒரு பெரிய நான் இப்போது இதில் உள்ள பாடல்களை பார்த்தால் எவ்வளவு அபத்தங்கள் ஆபத்தான விடயங்கள் எல்லாம் இதில் அடக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளலாம் இதில் இருக்கக்கூடிய இரண்டாவது மூணாவது பாடலை எடுத்தால் அந்த பாடல் எப்படி தொடங்குகிறது என்றால் அஸ்கா அஸ்ஹாபில் ஹுசாமி அர்பாபில் விதாதி தேவையானதுக்கு மட்டும் சொல்கிறேன் இந்த ஒரு தேவையான பாட்டு என்ன அர்த்தம் என்றால் முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சின்ன வயதிலே இருக்கும் போது அவர் பத்து வயதாக இருக்கும் மலக்குமார்களை பார்த்தார் அவர் மலக்குமார்களை பார்த்தார் அவர் போகும்போது அந்த மலக்குமார்கள் மக்களிடம் சொல்வார்களாம் அல்லாவின் ஒளி வருகிறார் வழிவிடு வழிவிடு என்று மக்கள் நெருக்காமல் இவரை பாதுகாத்து மலக்குமார்கள் வருவதை இவர் பத்து வயதில் கண்டார் என்று ஒரு பாடல் இங்கே எழுதப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம் இரண்டாவது அதே பாடலிலே எழுதப்படக்கூடிய ஒரு சம்பவம் அப்துல் காதல் பால்குடி பருவத்திலே இருக்கும் போது தலைப்புறை மக்களுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டது ரமலான் தொடங்குகின்ற மக்களுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டது மக்கள் சொன்னார்கள் தென்படவில்லை நாளை நோம்பா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதாக இருந்தால் அப்துல் காரி ஜெயிலானியின் தாயிடம் போய் கேட்போம் என்று எல்லோரும் வந்து நின்று விட்டார்களாம் அந்த தாயிடம் கேட்கின்றார்கள் இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு நோம்பா என்று கேட்டார்கள் அந்த தாய் சொன்னார்கள் என் மார்பில் என் குழந்தை என்று பால் குடிக்கவில்லை நோன்போடு இருக்கிறார் நோன்புதான் என்றார்களாம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்தும் நகைச்சுவையான ஒரு விடயமும் பாருங்கள் பால் குடிக்கும் பிள்ளைக்கு நோன்பு விதியா கேட்டால் அவுலியாக்களுக்கு விதி என்பார்கள் யார் சொன்னது அல்லாவின் தூதரை விடவுமா அவுளியாக்கள் சஹாபாக்களை விடவுமா இந்த அவுலியாக்கள் அல்லாவின் தூதர் சட்டம் சகாபாக்களுக்கும் தானே பால் குடி பிள்ளைக்கு என்ன பால் குடுக்கும் தாய்க்கே நோன்பு கடமை இல்லை என்று இருக்கும் போது அந்த குழந்தை பால் குடிக்கவில்லையாம் என்று பைத்து எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு கருத்தை இங்கே திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோர்களே இன்னொரு சம்பவம் எழுதுகிறார்கள் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹமத்துல்லாஹி அலஹி அவர்கள் ஒரு ஷேக்காக இருக்கின்ற போதே இபனுல் ஹமாம் என்பவர் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒருவராக இருக்கின்றார் அவரிடத்தில் ஷேக் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹிமஹமுல்லா சொன்னாராம் அபு பக்கர் அல் ஹம்மாமி என்ற அந்த ஒரு மகான் ஒரு பெரிய ஒலி அவரிடம் மஹிதீன் அத் தக்ரர் ஜைலானி சொன்னாராம் அஷரியது தஷகூ மின் க பமக்தடைத மின்ஹா ஃபனஹாഹു அன் உமூரின் வலம் யன்தஹி அன்ஹா ஃபஅமரா அலா صدرஹி கஃபர் மார்க்கம் என்னிடம் வந்து உன்னை பற்றி சில குற்றச்சாட்டுகளை முறையிட்டு இருக்கிறது நீ இந்த ஊரை விட்டு வெளிய போய் என்று அவர் நெஞ்சில் கை வைத்தாராம் உஹ்ரிஜா அபூ பكر மின் பக்தாத் வமஹ்தஃபஹு இந்த பகதாத்தை விட்டு நீ வெளியிறங்கி எப்போதும் இங்கு வரக்கூடாது என்று அந்த அபு பக்கர் என்று சொல்லக்கூடிய அவரிடம் நெஞ்சில் கையை வைத்து வெளியே போய் என்று சொன்னாராம் அவர் போகாமல் இருந்தாலும் அவருடைய நிலை பகுதாதை விட்டு ஈராக்குக்கு விரைந்து விட்டார் ஈராக்கின் தலைநகரம் தான் பகதாத் சிலவேளை இந்த மௌலுதி எழுதுவதற்கு முன்னால் பக்தாதி என்பதும் ஈராக்கு என்பதும் வேறு வேறு தேசங்களாக இருக்கலாம் நகைச்சுவை கொன்றும் இல்லை இங்கே பகதாத்தை விட்டு ஈராக்கு என்ற பகுதிக்கு அவர் ஓடிவிட்டார் இப்போதுதான் ஈராக்கினுடைய தலைநகரம் பக்தாத் நகைச்சுவையாக இருக்கும் கொழும்பை விட்டு இலங்கைக்கு ஓடினார் என்பது போன்று சிலவேளை அந்த காலத்திலே பகதாது ஈராக்கு வேறு வேறு நாடாக இருந்திருக்கலாம் வேறு வேறு தேசமாக ஊராக இருந்திருக்கலாம் அல்ல வளம் ஆனால் பகுதாதை விட்டு ஈராக்கு அவர் ஓடிவிட்டார் போனால் அதை சம்பவமாக எழுதி பாட்டாக சொல்லிக் காட்டப்படுகிறது நுழைய வந்தால் அப்படியே விழுந்து விடுவார் யாராவது அவரை சுமந்து கொண்டு வந்தால் அவரும் அப்படியே விழுந்து விடுவார் இவருடைய தாய்க்கு ரொம்ப கவலையாக வந்துவிட்டது அந்த தாய் ஷேக் நாயகத்திடத்திலே வந்து முறையீடு செய்கின்றார்கள் என்னுடைய மகனை என்னால் பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்னுடைய மகனை பார்ப்பதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் அவரை ஊருக்குள் நுழைய அனுமதி தர வேண்டும் என்று முறையீடு செய்தார்கள் فقال لها قد اذننا له ان ياتي من جوف الارض لبغداد பபுதா அதுக்கு அவர் நிலத்தால் வர முடியாது வேணுமென்றால் அவர் நிலத்துக்குள்ளாலே வந்து ஐயோ கல்லி மீ தி பீரி தாரி மதா அராத் அவர் நாடும் போதெல்லாம் உன் வீட்டு கிணட்டுக்குள்ளே இருந்து கதைத்துவிட்டு நிலத்துக்குள்ளால் போகட்டும் என்று முஹிதீன் அப்துல் கதர் ஜெயலாலானி சொன்னாராம் ஃபமாஸாலை ஏத்திக்குள்ள உஸ்பூவின் மர்ரத்தன் மின் ஹயாத்தி ஹைலல் அவர் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு முறை நிலத்துக்குள்ளால் வந்து கிணத்துக்குள் நின்று தாயோடு பேசிவிட்டு போனார் இதுவே அவர் வளமையாக இருந்தது என்று இந்த பாடலிலே எழுதியிருக்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் எப்படி போய் மார்க்கம் என்று தீன் என்பது இஸ்லாம் என்று இதையெல்லாம் சொல்கின்றார்கள் இதை எப்படியெல்லாம் இந்த பள்ளி வாசல ஓதுகின்றார்கள் ஓதக்கூடியவர்களுக்கு மார்க்க அறிவில்லையா அல்லது சாதாரண பகுத்தறிவு இருக்கிறதா பொதுமக்களாகிய நம்மிடத்தில் இந்த ஒரு சம்பவத்தை சொன்னால் இது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயமாக தெரியவில்லையா எங்காவது இப்படி நிலத்துக்குள்ளே வந்து கணத்துக்குள் நின்று பேசுகின்ற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்குமா பிள்ளைகளுக்கு எழுதக்கூடிய சில கதைகளில் கூட இந்த அளவுக்கு சிந்திக்கவில்லையே எழுத்தர்கள் கூட ஆனால் இந்த மார்க்கத்தை போட்டு இவ்வளவு நசுக்கி நையாண்டி பண்ணி மார்க்கமாக்கி மக்களுக்கு ஓதச் சொல்லி காணிக்கை வாங்குகிறார்களே இது எப்படி மார்க்கமாகும் என்பதை நாமெல்லாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோர்களே